ஒன்று நம்ம வீடாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம வச்சுருக்க ஆஃபீஸாக இருக்கலாம், இல்லை நிறைய பேர் பார்த்திங்கன்னா கடையெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. பார்க்கும்போது அவங்களுடைய கண் வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலர் அப்படியே டக்குன்னு வந்து பார்த்துட்டு ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே பார்த்திங்கன்னா நமக்கு அது நல்லா அப்படியே காட்ட ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாள் வியாபாரமே இருக்காது. இல்லைன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாளே பார்த்திங்கன்னா ஒரே பிரச்சனையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற திருஷ்டியெல்லாம் நம்ம வந்து போக்குறதுக்கு தான் இப்போ வந்து நம்ம ஒன்று செய்ய போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம ஒரே ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கலாம். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் வந்து வாட்டர் ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரே ஒரு லெமனை போட்டுருங்க. போட்டு எல்லாரும் வந்து உட்காருவாங்கல்ல, அந்த இடத்துல அவங்க கண் பார்வையில் படுற மாதிரி அந்த கிளாஸை வந்து வச்சுருங்க. ஸோ அதை வந்து யாராவது பார்த்தாங்கன்னா நம்ம வீட்டுக்கு வர்றவங்க அதை வந்து பார்க்கும்போது அவங்க வைக்கிற கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த லெமனும் தண்ணியும் வந்து எடுத்துரும். ஸோ இதை வந்து நீங்கள் எப்போ வந்து மாற்றலான்னு பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து மாற்றினா போதும். ஆனால் தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலராக மாற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பண்ணோம்னா நம்ம வீட்டில் கண் திருஷ்டி இல்லாமல் இருக்கும்.